வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் sambar வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, முருங்கைக்காய், கத்திரிக்காய், maangaai, இந்த அளவு பருப்பு வேக வச்சுக்கணும். தக்காளி ஒரு நாலு தக்காளி அதோடய போட்டுறணும். போட்டு வேக வச்சுட்டு sambar தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேங்க. பாருங்கள், பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டு பூண்டு தட்டி போடலாம். முருங்கைக்காய் வந்து வாய்வு, அதனால் நாலு பூண்டு தட்டி போடலாம். இப்போ கடுகு போட்டுடலாம். வெங்காயமும் போட்டுருவோம். பாருங்க, maangaai, கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், maangaai, sambar. கொஞ்சோண்டு புளி போடணுங்க. எது புளி ஒரு சொலை வந்து நான் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு சொலை. தேவையான அளவு உப்பு. ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனு sambar தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், இதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். இப்போ வந்து வேக வச்ச வேக வச்ச பருப்பு இருக்குது. அந்த பருப்பையும் தூக்கி சாம்பாரோட ஊற்றிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். முருங்கைக்காய் sambar ரெடிங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே இறக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நல்லா த முருங்கைக்காய், கத்திரிக்காய், maangaai போட்டு sambar நல்லா கபக்கமன்னு வாசம் அடிக்குதுங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இறக்கிடலாம். இறக்க போகும்போது மல்லித்தழை, கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எடுக்கவா?
இதே மாதிரி sambar கத்திரிக்காய் முருங்கைக்காய் maangaai போட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி பூண்டும் நிறையா தாளிக்கும் போது தட்டி போடுங்க. அப்போ தான் அந்த முருங்கைக்காய் வாயுவெல்லாம் எடுத்துரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள்.